கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை தாங்கி இருக்கக்கூடிய கழக முன்னோடிகளே, தாய்மார்களே, பொதுமக்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்றால் தாய்மார்கள் எல்லாம் ஒரு மணி நேரமாக இங்கே காத்திருக்கிறார்கள், பனிக்காலம். எனவே எவ்வளவு விரைவாக இந்த பொதுக்கூட்டத்தை முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடித்து திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கான முடிவுரை எழுதுவதற்காக இந்த பொதுக்கூட்டம் நடத்த வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். சற்று எண்ணி பார்க்க வேண்டும். 1937இல் இந்தியாவை காங்கிரஸ் கட்சி ஆண்டு கொண்டிருந்தது, வெள்ளக்காரர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டில் திரு ராஜகோபாலாச்சாரி அவர்கள் ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தபோது பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக திணித்தார்கள். அதை எதிர்த்து 1937இலிருந்து எதிர்ப்பு போராட்டங்கள் ஆங்காங்கே துளிர்விட்டு அதன் பரிணாம வளர்ச்சியாக 1939இல் மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்திலே இன்னுயிர் நீத்த தாளமுத்து மற்றும் நடராஜன் 1939இலேயே அவர்கள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்னுயிரை நீத்தார்கள். 1937இலிருந்து 1965 வரை தங்கள் இன்னுயிரை நீத்த அந்த வீர புருஷர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகின்ற வகையிலே தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது, அம்மா காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காலத்திலும் சரி, இது போன்ற வீரவணக்க பொதுக்கூட்டங்களை நடத்தி அந்த தியாக செம்மலுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அன்றைய தினம் காலையில் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தின் சார்பாக தியாகிகள் திரு சின்னசாமி, விராலிமலை சண்முகம் உட்பட அந்த தியாகிகளின் நினைவிடங்களுக்கு கழகத்தின் சார்பிலே சென்று அங்கே அஞ்சலி செலுத்துகின்ற வழக்கம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சற்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏறக்குறைய 90 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த நீதி கட்சியும் தந்தை பெரியாரும் திரு ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களும் கடுமையாக எதிர்த்தார்கள். தமிழ் அறிஞர்கள் எல்லாம் எதிர்த்தார்கள். மறைமலை அடிகள், இப்படி பெருந்தலைவர்கள் எல்லாம் எதிர்த்து 1939இல் இந்த இருவரும் தொண்டர்கள் தங்கள் தன்னுயிரை நீத்து அன்றைக்கு இரண்டாவது உலகப் போர் வருகிறது. அந்த காலகட்டத்தில் அந்த போராட்டம் சற்று நீர் பூத்த நெருப்பாக நின்று அதற்கு பிறகு 48இல் ஆரம்பித்து 1950இல் இந்தியா குடியரசாக ஆகின்ற போது இந்த குடியரசுக்கு உண்டான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுகின்ற போது தொடர்ந்து ஆங்கிலம் இணைமொழியாக 15 ஆண்டு காலம் இருக்கும். அதற்கு பிறகு இந்தி அலுவல் மொழியாக்கப்படும் என்று அன்றைக்கு பாரத பிரதமர் திரு நேரு அவர்கள் அந்த அரசியலமைப்பு சட்டம் இயற்றுவதிலே அவருடைய பங்கீடு அதிகமாக இருந்ததால் தொடர்ந்து அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. 15 ஆண்டு காலம் முடிந்து 1950இல் ஆரம்பித்து 15 காலம் முடிந்து 1965இல் மீண்டும் இந்தி கட்டாயப்படமாக ஆக்கப்படும் என்று அந்த அறிவிப்பின் அடிப்படையில் முதல் நாளே, அதாவது ஜனவரி மாதம் 25ஆம் தேதி, 26ஆம் தேதி குடியரசு தினம், அதன் முதல் நாளே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஜனவரி மாதம் 26ஆம் தேதியை கருப்பு நாளாக, துக்க நாளாக அனுசரிக்க சொல்லி அன்றைய தினம் உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையிலே இங்கே மதுரை உட்பட தமிழகத்தில் கிளர்ச்சி ஏற்பட்டு ஏறக்குறைய 3000 பேர் அந்த கிளர்ச்சியிலே பங்கெடுக்கப்பட்டு அன்றைக்கு தியாகிகள் சின்னசாமி, விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து இப்படி உட்பட பல்வேறு நபர்கள் தங்களுடைய தன் இன்னுயிரை மடித்துக் கொண்டார்கள். 1965இல் அந்த போராட்டம் கொழுந்துவிட்டு எரிந்து அதற்கு பிறகு அன்றைக்கு அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இன்றைய தினம் வரை அந்த இந்தி எதிர்ப்பு என்பது நம்முடைய தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இடையிலே கருணாநிதி வந்தார், இந்தி வேண்டாம் என்றார். ஆனால் அவருடைய குடும்பம் எல்லாம் இந்தி படித்தது. 2004இல் டெல்லியிலே அவருடைய பேரன் தயாநிதி மாறன், அவருடைய மகளின் மனம் கவர்ந்த திரு ராஜாவெல்லாம் அமைச்சரவையிலே சேர வேண்டும் என்று கருணாநிதி வைத்த கோரிக்கையை, தமிழில் சொன்ன கோரிக்கையை இந்தியிலே மொழிபெயர்த்து சோனியா காந்திக்கு சொன்னவர் தயாநிதி மாறன். எதற்கு சொல்கிறேன் என்றால் கருணாநிதிய குடும்பம் இந்தியை படித்தது. அதற்கு பிறகு இன்றைக்கு வெளியிலே தான் அவர்கள் போராடுகிறார்கள், உள்ளுக்குள்ளே எதுவுமே செய்யவில்லை. இப்ப சமீபத்திலே கடந்த ஆண்டு மத்திய அரசு 3 சட்டங்களை புதிதாக நிர்மாணித்தது. ஏற்கனவே இருக்கின்ற இந்திய தண்டனை சட்டம், அது இங்கிலீஷில் இந்தியன் பீனல் கோட். அதே போல் சிஆர்பிசி குற்றவியல் விசாரணை சட்டம், அதே போல் இந்திய சாட்சிய சட்டம். இந்த மூன்று சட்டங்களும் 2024 வரை ஆங்கிலத்தில் தான் இருந்தது. IPC Indian penal code, இப்ப அது என்னன்னா பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா. யாருக்காவது புரியுதா? இல்ல. அதே போல் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், அது பிஎஸ்ஏ பாரதிய சுபையா அதியானம். யாராவது சுப்பையா இருந்தா கோச்சுக்க போறாரு. அதே போல் தான் சிஆர்பிசி குற்றவியல் நடைமுறை சட்டம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு இங்கிலீஷ்ல, அது பிஎன்எஸ்எஸ் பாரதிய நகரிக்க சுர்கா சவிக்ர. இதெல்லாம் மக்கள் வாயில நுழையுமாங்க. இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அமல்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. மத்திய அரசை தட்டி கேட்க வேண்டிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2019க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இன்றைய தினம் வரை இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுகிறது. இப்ப நடைமுறைக்கு வந்துருச்சு. வக்கீலராக இருக்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஐபிசி கிடையாது. ஐபிசி படி 320 420 எல்லாம் இப்ப இல்ல. இப்ப பிஎன்எஸ். பிஎன்எஸ்னா நான் ஏற்கனவே படிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி தான். இது யார் காதுலயாவது இருக்குமா? 90 ஆண்டுக்கு முன்பாக இந்தி திணிப்பை எதிர்த்தது இன்றைக்கு அதே திமுக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. அந்த திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை எதிர்த்து இருக்கலாம். ஏனென்றால் எதிர்த்து ஒரு சட்டம் வரக்கூடாது என்று சொல்வதற்கு, அங்கே நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவரிடம் இருக்கிறார்கள். ஏற்கனவே அம்மா இருந்த காலகட்டத்தில் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதில் இந்த கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அண்ணன் தம்பிதுரை, திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நான், இந்த இருவர் உட்பட 9 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தோம். 2G என்கின்ற மிகப்பெரிய ஊழலை வெளியுலகத்திற்கு கொண்டு வந்து 63 நாட்கள் அன்றைக்கு நாடாளுமன்றத்தை முடக்கி திமுக ஆட்சி மாற்றம் 2011 நடைபெற்றதற்கு இந்த 9 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு காரணம் என்பது எல்லோருக்குமே தெரியும். 9 பேரை வைத்துக் கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சாதித்ததை திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சாதிக்கவில்லை. 3 சட்டங்களும் இன்றைக்கு காதில் நுழையாத, வாயில் நுழைய முடியாத அளவுக்கு பிஎன்எஸ்எஸ், பிஎன்எஸ், பிஎஸ்ஏ இப்படிதான் கொண்டு வந்திருக்கிறார்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ள உறவிலே இருந்து இன்றைக்கு தன்னுடைய குடும்பத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். மக்களுக்காக எதையுமே போராடவில்லை.
இப்படிப்பட்ட ஸ்டாலின் கொஞ்சம் தாய்மார்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 2021இல் வாக்குறுதி கொடுத்தார், பல்வேறு வாக்குறுதிகள் கொடுத்தார். நிறைவேற்றுவதற்கு கடினமான வாக்குறுதியும் தெரிந்தே வழங்கிய ஸ்டாலின் இன்றைக்கு என்ன வாக்குறுதியை வழங்கி நிறைவேற்றி இருக்கிறார் என்பது உங்களுக்கே தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்கு சொல்கிறேன் என்றால், நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. மகளிர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி 2021இலே வாக்குறுதி கொடுத்த ஸ்டாலின் அதை நிறைவேற்றவில்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வலியுறுத்தின் காரணமாக நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. எனவே மக்கள் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள், மக்களை தற்காலிகமாக ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் தகுதியுள்ள பெண்மணி என்று ஒரு தகுதியை கொண்டு வந்து மகளிருக்கு அந்த உரிமை தொகையை வழங்கி இருக்கிறார். எப்ப? 2021இல் கொடுத்த வாக்குறுதிக்கு 2023 இறுதியில் தான், செப்டம்பர் மாதம் தான் அவர் அந்த பணத்தை கொடுத்திருக்கிறார். வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் இந்த 1000மும் கொடுக்க மாட்டார், பஸ்ஸில் அந்த இலவச பயணமதையும் கொடுக்க மாட்டார், கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டார். உங்களுக்கு ஆதாரமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு பொய்யான வாக்குறுதியை வழங்கி ஏமாற்றிவிட்டார். வரும் ஆண்டில் அவரால் எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்ற முடியாது. அதற்கு ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டின் கடனை சொல்கிறேன். அண்ணன் எடப்பாடியார் சொல்லிவிட்டார், போய் பார்த்திருப்பீங்க நீங்க, தமிழ்நாடு திவாலாகின்ற நிலையிலே இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். 2021இல் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் என்ன சொன்னார்? தமிழ்நாடு நிதி நிலையை பெருக்குவதற்கு ஒரு நிபுணர் குழுவை அமைத்தார். ரிசர்வ் பேங்கோட முன்னாள் கவர்னர் ரகுராமன் ராஜன், அதேபோல் சர்வதேச பொருளாதார வல்லுநர் எஸ்டர் டஃபலோ, இந்த இரண்டு பொருளாதார நிபுணர்களை வைத்து 2021இல் நிதி ஆதாரத்தை எப்படி நாம் பெருக்க வேண்டும் என்று அவர் ஒரு குழுவை அமைத்தார். அந்த குழு அமைத்த போது தமிழ்நாட்டின் கடன், தாய்மார்களே தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா நான் வந்து எதிர்கட்சிங்கிறதுனால ஸ்டாலின் நிறைவேற்ற மாட்டார் என்பதை நான் உங்களை திருப்திப்படுத்துவதற்காக சொல்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். இந்த கணக்கு வழக்கை சொல்கிறேன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2021இல் திமுக ஆட்சிக்கு வந்தபோது தமிழ்நாட்டின் கடன் 4,56,660 கோடி ரூபாய். கருணாநிதி வைத்த கடன் 50 லட்சம். பத்தாண்டு காலம் நம்முடைய ஆட்சி 2011இலிருந்து 2021 வரை இந்த பத்தாண்டு காலத்தில் நல்ல வளர்ச்சி திட்டங்களையும் மக்களுக்கு பல திட்டங்களையும் அதேபோல் கொரோனா என்கின்ற கொடிய நோயையும் எதிர்கொண்ட வகையிலே கருணாநிதி வைத்திருந்த கடன் 50,000 கோடியோடு சேர்த்து 4,56,600 கோடி ரூபாய்.
நிபுணர் குழு அமைத்தார். இன்றைக்கு ஏறக்குறைய 4 ஆண்டு காலம் முடிய போகிறது. இப்போது தமிழ்நாட்டின் கடன் என்னவென்றால் 8,33,362 கோடி ரூபாய். இது இவர் வாங்கியிருக்கிற கடன். இந்த 24-25 நிதியாண்டிற்கு மட்டும் அவர் வாங்கியிருக்கிற கடன் 1,15,000 கோடி ரூபாய். இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலங்கள் என்கின்ற பெருமை முதலிடத்தில் இருக்கிறார் திரு ஸ்டாலின். இரண்டாவது இடத்துல தான் நம்மளை விட பெரிய மாநிலங்கள் மகாராஷ்டிரா, மூணாவது இடத்திலே உத்தரப்பிரதேசம். அவங்க மகாராஷ்டிரா 1,13,000 கோடி வாங்கியிருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசம் 97,000 கோடி வாங்கியிருக்கிறாங்க. நம்முடைய ஸ்டாலின் வாங்கி இருக்கிற கடன் 2024-25 நிதியாண்டிற்கு 1,15,000 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு இந்த நிதியாண்டுக்கு மட்டும். அடுத்த வருஷம் எவ்வளவு வாங்கலாம்னு திட்டம் போட்டிருக்காரு தெரியுங்களா? 1,15,384 கோடி ரூபாய் கடன் வாங்கலாம் என்று உத்தேசித்திருக்கிறார். உடனே அண்ணன் எடப்பாடி அவர்கள் அறிக்கை விட்டார்கள் தெளிவாக, இப்படி கடன் வாங்கி கொண்டே போனீர்களானால் தமிழ்நாடு திவாலாகிவிடும் என்று அண்ணன் அறிக்கை விட்டார்கள். உடனே ஸ்டாலின் அவருடைய அமைச்சரவையில் இருக்கின்ற தங்கம் தென்னரசை விட்டு ஒரு அறிக்கை விட்டார். என்ன விட்டார்னா, தாய்மார்களை தெரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டின் சொத்தின் அடிப்படையில் 29% நாங்கள் கடன் வாங்கலாம், 28% வாங்கிட்டோம், 1% வாங்கலன்னு சொன்னார். நன்றாக தெரியும், இங்கே இருக்கின்ற நமக்கு புரிகின்ற மாதிரி ஒரு குடும்ப தலைவர் அவருடைய வீட்டோட மதிப்பு 1 கோடி ரூபாய் என்றால் நான் 90 லட்சம் தான் வாங்கினேன் கடன், 1 கோடி வாங்கலாமான்னு குடும்ப தலைவி கிட்ட சொன்னா குடும்ப தலைவி ஏத்துக்குவீங்களா? முதல் நீ ஏன் கடன்காரனானு தானே கேட்பீங்க உங்க குடும்ப தலைவரை. அப்படித்தான் இன்னைக்கு ஸ்டாலின் கொண்டு சென்றிருக்கிறார். எனவே இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் கடன் வைத்திருக்கின்ற திரு ஸ்டாலினால் எப்படி 2026க்கு பிறகு இந்த திட்டங்களை எல்லாம் தொடர முடியும்? ஆனால் எடப்பாடியார் ஏற்கனவே சொன்னார், மகளிர் உரிமை தொகை 1500 ரூபாய் வழங்குவேன் என்றார். அவர் வந்தால் வழங்குவார். ஏனென்றால் கஷ்டமான சூழ்நிலையில் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றவர் எடப்பாடி என்பது உங்களுக்கே தெரியும். கஷ்டமான சூழ்நிலை, 2021 வருமானம் இல்ல, பொங்கல் தொகுப்போடு, நல்ல தரமான பொங்கல் தொகுப்போடு ரொக்கம் எவ்வளவுமா கொடுத்தாரு? 2500. இன்னைக்கு என்ன 2025ல ஸ்டாலின் என்ன கொடுத்தாரு? 103 ரூபா 60 பைசாவுக்கு உள்ள பொறுமானம் உள்ள பொருள் தான் கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? அப்ப பணம் இல்ல, பணம் இல்ல. அடுத்த வருஷம் கொடுப்பாரு கடனை வாங்கி. இந்த 1% இருக்குல்ல, அடுத்த வருஷம் 21 தான். அடுத்த வருஷம் என்ன கடன் வாங்க போறாருங்கிறதுக்கு திட்டம் போட்டாரு. 1,15,384 கோடி ரூபாய் கடன் வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அதை விட இவருடைய ஆட்சியில் மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, வாகன வரி உயர்வு, இப்படி வரியெல்லாம் உயர்த்திய வகையிலே 1,02,676 கோடி ரூபாய் கூடுதல் வருமானம். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டு வரி, மத்திய அரசு வழங்குகின்ற வரி அல்ல, தமிழ்நாட்டின் வரி எடப்பாடியார் இருக்கின்ற போது 1,34,983 கோடி ரூபாய். இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கார். இந்த வரி உயர்வு, விலைவாசி உயர்வுலாம் உயர்த்தியதன் அடிப்படையிலே தமிழ்நாட்டின் வருமானம் 2,37,659 கோடி ரூபாய். ஏறக்குறைய 1,02,676 கோடி ரூபாய் கூடுதல் வருமானம் வந்தும் தமிழ்நாட்டை திவால் நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு தமிழ்நாட்டு மக்களின் நிதியை பற்றி கவலை இல்லை. அவருடைய மகன் உதயநிதி, இன்பநிதி, துன்பநிதி இவர்களை பற்றி தான் அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக்கினார், உடனே துணை உடனே அமைச்சர், இப்போது துணை முதலமைச்சர், 26ல முதலமைச்சராக்கலாம்னு அவர் நினைக்கிறார். மக்கள் நினைக்கணும்ல, நினைக்க மாட்டாங்க. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்பதற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். எனவேதான் இன்றைக்கு ஸ்டாலின் தெரிந்து அவரும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார், அவரை சார்ந்தவர்களையும் கொள்ளையடிக்க விட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை. மருத்துவமனையில போய் மருத்துவரே குத்திட்டான். அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போறான், டீச்சரே குத்துறானுங்க. அதே போல் உலக மகா கடத்தல், எல்லா போதைப் பொருளையும் கடத்தி கொண்டிருக்கிறார் ஜாபர் சாதிக் என்பவர். அவர் திமுகவின் அனுதாபி. இப்ப உங்களுக்கே தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை. அதோட அண்ணன் முன்னாள் அமைச்சரை பேச விடலாம்னு நினைக்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கின்ற மாணவியை கடத்தி சென்று கற்பழித்தவர் திமுகவின் ஞானசேகரன். ஸ்டாலின் சொல்றாரு அவர் அனுதாபின்னு, சபாநாயகர் அப்பாவு சொல்றாரு என் தம்பி ஞானசேகரன். யார் என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு சமூக விரோதி, 22 வழக்கு அவன் மீது உள்ளது. அந்த நபர் இன்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியிலே ஒரு மாணவியை கடத்தி சென்று கற்பழிக்கிறார். ஸ்டாலினோ உதயநிதியோ வாய் திறக்க மாட்டேன் என்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய கட்சிக்காரரை காப்பாற்றுவதற்கு தான் அவர்களுக்கு நேரம் போதுமாது, மக்கள் மீது அக்கறை இல்லை. கொள்ளையடிப்பதிலே அவர்கள் இன்னைக்கு போட்டி போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். மணப்பாறையிலே விடத்தலாம்பட்டி அந்த ஏரியாவில் புறம்போக்கு இடத்துல கிராவல் எடுத்துட்டு போய் சாரணி ஏரியாக்கள் சிப்காட்ல இருந்து ஜனாதிபதி வர்றாங்க 28ஆம் தேதி. அந்த இடத்தை சமன் செய்வதற்கு நேரு அவருக்கு வேண்டிய ஆளுக்கு டெண்டர் கொடுத்துட்டார். மகேஷோட ஆள் போய் அங்கே மறிக்கிறார். அங்கே சென்ற ஹைவேஸ் அதிகாரி மரியோ இன்னாசிங்கிறவரை அடிக்கிறாங்க. அரசு ஊழியர்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை. ஏனென்றால் அவர்கள் கொள்ளையடிக்க வேண்டும். யார் தடையாக இருந்தாலும் அவர்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கின்ற நிலைமையிலே இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை அகற்றுவதற்கு பணி என்றும் பாராமல் இங்கே வருகை புரிந்த தாய்மார்களுக்கும் இங்கே வருகை புரிந்த கழகத்தின் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, தலைமை கழக பேச்சாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் TKM Chinnaiya அவர்கள் 2013இல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் என்கின்ற அந்த பொறுப்பை வழங்கி பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கினார்கள். அந்த பாசறை செயலாளர் என்கின்ற அறிவிப்புக்கு முன்பாக அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே வேற ஊருக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள் அம்மா அவர்கள். அன்றைக்கு அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் மாதம். அந்த சமயத்தில் தான் அந்த அறிவிப்பு வந்தது. உடனே அம்மா என்ன, இளைஞர் பாசறை செயலாளராக அறிவிக்கப்பட்டு விட்டதால் அன்றைக்கு அண்ணாவுடைய அந்த சிலைக்கு வந்து மாலை அணிக்கிறதுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்தார்கள். கொஞ்ச தூரம் சென்று விட்டார்கள். உடனே கார் நின்றது. என்னையும் அண்ணன் TKM கூப்பிட்டார்கள். குமார், உங்களுக்கு வந்து நான் வேற மாநிலத்தில் வந்து பொதுக்கூட்டம் அறிவிச்சிருந்தேன், இல்லை அதை மாத்திட்டேன். தாம்பரத்தில் தான் சகோதரர் சின்னையா அவர்கள் முத பொதுக்கூட்டம் உனக்கு ஏற்பாடு பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம், எல்லாருமே பார்த்தார்கள். அன்றைக்கு மிக பிரமாதமாக ஒரு மாநாட்டை போல் நடத்தி அன்றைக்கு பெருமை சேர்த்தவர் அண்ணன் TKM அவர்கள். அவர் தற்போது உங்களிடையே இந்த வீர வணக்க உரையாற்றுவார்கள்.